பத்திரிகை, தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசின் கூட்டுறவு நிறுவனமான ஆவின் மாதவரம் பால் பண்ணை மற்றும் அம்பத்தூர் பால் பண்ணை, அம்பத்தூர் பால் பொருட்கள் தொழிற்சாலையில் சுமார் நானூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தினக்கூலி பணியாளர்கள் பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு நாளொன்றுக்கு ஊதியமாக தமிழக அரசு முந்நூற்றி நாற்பது ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் ஆவின் நிர்வாக இயக்குனர் வள்ளலார் ஐஏஎஸ் அவர்கள் வந்து இந்த நானூற்றி ஐம்பது பேரையும் பணி நீக்கம் செய்து அந்த தினக்கூலி பணியாளர்களுக்கு பதிலாக ஒப்பந்த தொழிலாளர்களை ரவி என்கிற ஒரு அவருடைய பினாமிக்கு ஒப்பந்த அடிப்படையில் அந்த பணியை கொடுத்துருக்காரு. இதன் மூலமாக ஆவினுக்கு சுமார் நான்கு கோடி நான்கு கோடி ரூபாய் வரைக்கும் ஆண்டுக்கு வருவாய் இழப்பு ஏற்படக்கூடிய ஒரு சூழலை நிர்வாக இயக்குனர் வந்து உருவாக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கொரோனா பேரிடர் காலத்தில் எந்த தொழிலாளர்களையும் ஊழியர்களையும் பணி நீக்கம் செய்யக்கூடாது என்பது மத்திய மாநில அரசுகளுடைய உத்தரவு. மத்திய மாநில அரசுடைய உத்தரவை மீறி ஒரு அரசு துறை சார்ந்த கூட்டுறவுத்துறை நிறுவனத்துடைய நிர்வாக இயக்குனர் செயல்பட்டிருப்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் கூட்டுறவுத்துறைக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தன்னுடைய பினாமிக்கு அந்த ஒப்பந்தத்தை வழங்கியிருப்பதை தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கம் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். அதே நேரத்தில் ஆவின் நிர்வாக இயக்குநராக இருக்கக்கூடிய வள்ளலார் ஐஏஎஸ் அவர்கள் ஏற்கனவே காமராஜ் ஐஏஎஸ் அவர்கள் நிர்வாக இயக்குநராக இருந்தபோது செய்த ஊழல்களை எல்லாம் மிஞ்சக்கூடிய வகையிலே அவர் செயல்பட்டு கொண்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. கடந்த பிப்ரவரி மாதம் வரைக்கும் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆவின் பால் மொத்த விநியோகஸ்தர்களின் இந்த நேரடியான தொடர்பு கடந்த பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபது அன்று கணேசன் என்கிற நபரிடம் அன்றைய தினம் விண்ணப்பம் பெறப்பட்டு அன்றைய தினமே அவருக்கான சூப்பர் ஸ்டாக்கிஸ்டுக்கான விநியோக உரிமை அன்றைய தினமே வழங்கப்பட்டிருக்கிறது. அன்றைய தினமே மற்ற விநியோகஸ்தர்களுக்கும் பால் நிறுத்துவதற்கான உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது. இது அரசு துறை வரலாற்றில் மிகப்பெரிய சாதனை என்றால் அது மிகையல்ல. ஏன்னா ஒரே நாளில் விண்ணப்பம் பெறப்பட்டு அந்த விண்ணப்பத்திற்கான பயனாளிக்கு அன்றைய தினமே அனுமதி கடிதம் கொடுத்து அன்றைய தினமே விநியோகத்திற்கான உரிமத்தையும் கொடுப்பது என்பது வரலாற்று சாதனையாகத்தான் இருக்க முடியும். அப்படியானால் அங்கே எவ்வளவு பணம் கைமாறி இருக்கும் என்பதை நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ள முடிகிறது. ஏற்கனவே சென்னை மாநகரில் அறுபத்தி ஐந்து மொத்த விநியோகஸ்தர்களிடமிருந்து ஆவின் விநியோகத்தை பிடுங்கி பதினோரு மொத்த விநியோகஸ்தர்களுக்கு வழங்கியதன் அடிப்படையில் ஆண்டிற்கு பதினைந்து கோடி ரூபாய் வரைக்கும் வருவாய் இழப்பை ஏற்படுத்திவிட்டு சென்றார் அப்போதைய நிர்வாக இயக்குனர் காமராஜ் ஐஏஎஸ் அவர்கள். இப்போது இருக்கக்கூடிய நிர்வாக இயக்குனர் வள்ளலார் அவர்கள் இதை திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆண்டுக்கு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் வருவாய் இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். தற்போது தினக்கூலி தொழிலாளர்களுடைய குடும்பத்தில் வயிற்றில் அடித்து அதன் மூலமாக ஆண்டுக்கு நான்கு கோடி ரூபாய் வரைக்கும் வருவாய் இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறார். ஏன்னா தமிழக அரசு கொடுத்தது முன்னூற்றி நாற்பது ரூபாய், தற்போது ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு நானூற்றி தொண்ணூறு ரூபாய் வழங்குவதாக ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாக தெரிய வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த ரவி என்கிற ஒப்பந்த தொழிலாளர் தொழிலாளர்களுக்கு முந்நூறு ரூபாய் மட்டுமே ஊதியமாக கொடுப்பதாகவும் தகவல் தெரிய வந்திருக்கிறது. என தமிழக முதல்வர் அவர்கள் இவ்விவகாரத்தில் தலையிட்டு நானூற்றி ஐம்பது தொழிலாளரின் குடும்பத்தில் ஒளியேற்றிட இந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும். வள்ளலார் ஐஏஎஸ் அவர்கள் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும். நானூற்றி ஐம்பது தொழிலாளர்களையும் உடனடியாக பணிக்கு சேர்த்துக் கொள்வதற்கான ஆணையை பிறப்பிக்க வேண்டும். வள்ளலார் ஐஏஎஸ் அவர்கள் மீது உரிய விசாரணை நடத்தி அவரை பணி நீக்கம் செய்ய வேண்டும். ஆவின் நிர்வாகம் தங்க முட்டை போடுகிற வாத்தாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை வருகின்ற நிர்வாக இயக்குநர்களெல்லாம், சுனில் பாலிவால் அவர்களுக்கு பின்னால் வந்த நிர்வாக இயக்குநர்கள் எல்லாமே ஆவின் நிறுவனத்துடைய, அதாவது தங்க முட்டை போடுகின்ற வாத்தின் வயிற்றை அறுத்து அதை கொள்ளையடிக்கக்கூடிய நிர்வாக இயக்குநர்களாகவே அமைந்திருப்பது வேதனை அளிக்கிறது. ஆவின் நிறுவனத்தையும் பால் உற்பத்தியாளர்களின் வளர்ச்சியையும் கவனத்தில் கொண்டு திறமையான நேர்மையான ஐஏஎஸ் அதிகாரியை ஆவின் நிர்வாக இயக்குநராக நியமிக்குமாறு தமிழக முதல்வர் அவர்களை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் ஆவின் நிர்வாகத்தில் இவ்வளவு பெரிய முறைகேடுகள், ஊழல்கள் நடைபெற்று கொண்டிருப்பது பால்வளத்துறை அமைச்சருக்கும் பால்வளத்துறை செயலாளருக்கும் தெரியாமல் நடந்திருக்க வாய்ப்பில்லை. எனவே அவர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்களது தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர் சங்கம் சார்பில் தமிழக முதல்வர் அவர்களை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். மேற்கண்ட கோரிக்கைகளை எல்லாம் வலியுறுத்தி வள்ளலார் ஐஏஎஸ் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைய தினம் மின்னஞ்சல் வாயிலாகவும் முதல்வர் அவர்களுக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.